Hello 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 hello.
திருசிர கோபுரமே தெய்வத்தில் தரிசனமே செட்டிப்பெண் கசிந்துருகி கண்டது கரிசனமே. பிள்ளையின் பேரு வேண்டி பெண்ணவளும் வேண்டி நின்றாள். பெருமானும் தன்னருளை பொழியவும் பேரு பெற்றால் தந்தையையும் வேற்றூரில் தாயும் காவிரி கரையில் தணியாத அன்பினில் ஈசனே கதியும் என்றாள். வெள்ளமும் வந்திடவே வேறு கதி இல்லை என்றாள். வேறு வேடமும் பூண்டவள் உமையவளுடன் வந்தாள். பச்சிலை மருந்து கொண்டோம் பரமனும் பார்வதியும் பரமனும் பார்வதியும் பாங்கானும் அவள் தாயில் ஊருவில் வந்தான். தேடி பண் குருவீதில் உமையவள் உடனிருந்தாள். சேர்ந்தும் அவர் இருவரும் செம்மையாய் பேரும் பார்த்தார். அழகிய மகவையோ செட்டி பெண்ணும் ஈன்றெடுத்தார். அழகாய் என்னையிட்டோம் தொட்டிலிட்டோம் பார்த்தார். வெள்ளமும் வடிந்திட தாயும் வந்து நின்றால் விவரமும் புரியாது யாவரும் திகைத்திருந்தார். உணர்த்தியும் ஈசனோ இடபத்து காட்டி தந்தார். உணர்த்தியும் ஈசனோ ரிஷபத்தில் காட்சி தந்தார். இப்படியும் தாயுமானவரும் அருள் கொடுத்தார். இப்படியும் தாயுமானவரும் செட்டி பெண்ணுக்கு அருள் கொடுத்தார். ரத்னாவதி என்னும் செட்டி பெண்ணுக்கு ரிஷப வாகனத்தில் காட்சியளித்தார். திரிசிரமே கோபுரத்தின் தெய்வத்தின் தரிசனமே செட்டி பெண் கசிந்துருகி கண்டதும் தரிசனமே. பிள்ளையின் பேரு வேண்டி பெண்ணவளும் வேண்டி நின்றாள். பெருமாளும் தன்னருளை பொழியவிடம் பேறு பெற்றாள். தந்தையும் வேற்றூரில் தாயும் காவிரி கரையினில் தனியாத அன்பினில் ஈசனே என் ஈசனே நீதான் கதி என்றாள். வெள்ளமும் வந்திடவே வேறு கதி இல்லை என்றாள். வேறு வேடமும் பூண்டவள் உமையவளுடன் வந்தான். பச்சிலை மருந்து கொண்டோம் பரமனும் பார்வதியும் பாங்காய் தானும் அவள் தாயின் உருவில் வந்தான். சேடிப்பெண் உருவினில் உமையவள் உடனிருந்தாள். சேர்ந்தும் அவர் இருவரும் செம்மையாய் பேறு பார்த்தார். அழகிய மகவையும் அவளும் ஈன்றெடுத்தாள். அழகா எண்ணெயிட்டும் தொட்டிலிட்டும் பார்த்தார். வெள்ளமும் வடிந்திட தாயும் வந்து நின்றாள். விவரமும் புரியாது யாவரும் திகைத்திருந்தார். உணர்த்தியும் ஈசனும் இடபத்தில் காட்சி தந்தார். இப்படியும் தாயும் மாணவரும் தாயும் மாணவரும் செட்டிப்பெண் ரத்னாவதிக்கு காட்சியளித்தார். இந்நகரில் வணிகர் குலத்தில் தோன்றிய ரத்னா குப்தன் சிறந்த சிவபக்தன். எல்லா செல்வமும் இருந்தும் புத்திர பேறு மட்டும் அவனுக்கு இல்லாமல் இருந்தது.
தனக்கு மக்கட் செல்வமும் வழங்குமாறு சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை அனுதினமும் புரிந்து வந்தான். இறைவன் திருவருளால் வயது முதிர்ந்த காலத்தில் தமக்கு பிறந்த புத்திரிக்கு ரத்னாவதி என்று பெயரிட்டு சீரும் சிறப்புடன் வளர்ந்து வந்தான். ரத்னாவதி திருச்சிராப்பள்ளிக்கு தன் கணவன் இல்லத்திற்கு வந்தது முதல் சிராமலை நாதனை தினந்தோறும் தரிசித்து தொழுது போற்றும் பேறு பெற்றாள். இறைவன் தனது முதிய பருவத்தில் புத்திரியை வழங்கியதும் அவளை வளர்க்கத்தக்க கணவனிடம் சேர்த்து ரத்னகுப்தன் இயற்கை எய்தினான். ரத்னாவதியின் தாயார் கைம்பெண் காத்தாள். சிவசாயுஜ்யம் வழங்கும் சிவயோக மந்திரத்தை தினசரி வாய் ஓயாது ஜபித்து வரலானாள். சிவ காலத்தோடு அம்மூதாட்டி காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்து வந்தாள். சிவ அனுகிரகத்தால் ரத்னாவதிக்கு நெடுநாள் புத்திரப்பேறு இல்லை. தன் குலம் விளங்க தட்சிண கைலாசம் வீற்றிருக்கும் செவ்வந்தி நாதரை அனுதினமும் வணங்கி வந்தாள். தெய்வம் கனத்தது. சிராமலை செல்வர் திருவருளால் ரத்னாவதி கருவுற்றாள். பிரசவ காலம் வந்தது. ரத்னாவதி தன் தாயாருக்கு செய்தி அனுப்பி தாயின் வரவை நோக்கி காத்திருந்தாள். ரத்னாவதிக்கு பிரசவ வேதனை தொடங்கியது. தாயை எதிர்பார்த்த ரத்னாவதி தவித்தாள். சிராமலை நாதரை இருக்கை கும்பிட்டு தன் தாய் ஓயாது கூறும் சிவோக மந்திரத்தை தானும் செமித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது மருத்துவச்சிகள் இருவருடன் ரத்னாவதி தாயார் வந்து சேர்ந்தார். அன்னையை கண்டு ரத்னாவதி அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தாள். தாயார் உடனிருக்க உடன் வந்த மருத்துவச்சிமார்கள் உதவ சுகப்பிரசவம் ஏற்பட்டது. தினசரி குழந்தையை குளிப்பாட்டியும் ரத்னாவதிக்கு பிரசவ மருந்து கொடுத்தும் செய்ய வேண்டிய சிகிச்சையெல்லாம் ரத்னாவதியின் தாயாரும் உடன் வந்த மருத்துவச்சிமார்களும் செய்து வந்தார்கள். ஒரு நாள் ரத்னாவதியின் தாயார் திண்ணையில் அமர்ந்து உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது உடனிருந்தோர் வீட்டினுள் சென்று ரத்னாவதியிடம் இதனை தெரிவித்தார்கள். ரத்னாவதியும் தனகுப்தனும் வெளியே வந்து பார்த்தால், அம்மா, தாங்கள் வந்து பத்து நாட்கள் ஆகின்றதே, மருத்துவம் பார்த்து தேரனை எடுத்து பாராட்டி சீராட்டி மகிழ்ந்த தாங்கள் இன்று வந்ததாகவும் உபசரிக்கவில்லை என்று கூறுவது சரியா? காவிரியில் வெள்ளம் வந்ததால் புறப்பட்டு உடனே வர இயலவில்லை என்றும், வெள்ளம் வடிந்த பின்னரே புறப்பட்டு வர முடிந்தது என்றும், செவ்வந்திநாதா என் சேயினை காத்தருள் தேவா என்று ஒவ்வொரு கணமும் பிரார்த்தித்துக் கொண்டே இப்பொழுது வந்து சேர்ந்தேன். பத்து நாள் முன்னதாகவே மருத்துவம் பார்த்ததாகவும் கூறி அழுதாள் அந்த அம்மை. அப்பொழுது உண்மையை விளக்குவதற்காக உண்மையான தாய் யார் என்பதை அறியாது திகைத்தார்கள். தன்னை போலவே இருக்கும் அம்மையை கண்டு ரத்னாவதி தாயாரும் திகைத்தாள். அப்பொழுது முன் வந்த மூவரும் மறைந்தார்கள். ரத்னாவதியின் பிரார்த்தனைக்கிறங்கி தாயாகி வந்தவர் தாமே என்று ஆகாயத்தில் ஒரு குரல் ஒலித்தது. அங்கிருந்தோர் காண ரிஷபாரூடராக எம்பெருமான் காட்சி தந்தார்.
அறுபத்து மூவரும் அந்த தரிசனத்தை கண்டு மகிழ்ந்தார்கள். தாயாகி வந்த இந்த பேதையை காத்த தயாபர மூர்த்தியே என்று ரத்னாவதி துதித்தாள். தன் மனைவிக்கு மருத்துவம் பார்த்த சிராமலை செல்வர் என்பதை அறிந்து உடனே விழுந்து வணங்கினான் தனகுப்தன். தன் வடிவம் தாங்கி தான் செய்ய வேண்டிய கடமையை தக்க சமயத்தில் செய்து உதவிய சிராமலை செல்வரையே ரிஷபாரூடராக தரிசிக்கும் பேறு படைக்க நான் ஜபித்து வந்த சிவோக மந்திரம் என்று கருதி அந்த அம்மை இறைவனை போற்றி வந்தார். சிராமலை இறைவனை தாயான தயாமூர்த்தி என்று வாயார துதித்தனர். அன்று முதல் சிராமலை செல்வருக்கு தாயான ஈசர் என்று பெயர் அமைந்தது. நேயமானந்த உலகினுக்கு அனுக்கிரக நிக்கிரகமாய் இரண்டும் நின்று செய்வான் எனவே செவ்வந்திரின் மலரை வந்து திருடும் தீயும் மாளவும் என வருமண்ணல் மாறவே திரிபுரம் எனச் செய்தவன் சிகர கோபுர நெடுங்கோயிலை பார்த்து அன்பு திகழ் வணிகன் ஒருவன் மனைவி ஆயுமாமியும் அம்பிகாவதி எனக்கு உணையன்றி வேறில்லை எனவே அன்னை மகவை பெற்றெடுக்கவே அவள் அன்னை போல் வந்தருள அன்னை மகவை பெற்றெடுக்கவே அவள் அன்னை போல வந்தருள தாயுமானவள் என் பிதாவுமானவள் தாயுமானவள் என் பிதாவும் மாணவள் மகள் சப்பாணி கொட்டியருளே. சுற்றத்தார்களும் உதவியாக இருந்து வந்தனர். தனகுப்தன் ரத்னாவதி இல்லறம் நல்லறமாக நடந்தது. இருவரும் நாள்தோறும் விழா நாட்களில் திருச்சிராமலை மேலுள்ள எழுந்தருளியுள்ள மட்டுவார் குழலம்மையும் தாயுமான ஈஸ்வரியும் செவ்வந்திநாதர், இவங்க வந்ததுக்கு அப்புறம் தானே தாயுமான ஈஸ்வர் வராங்க, அதனால செவ்வந்திநாதர் தான் இப்ப செவ்வந்திநாதரை வழிபட்டு வந்தார்கள். மன தூய்மையிடம் செய்த நல்வழிபாட்டால் ரத்னாவதி கருவுற்றாள். கருவுற்றாள். அவளுக்கு தாயாகும் பேறு அமைந்தது. அவள் வெள்ளிக்கிழமை தோறும் அருள்மிகு செவ்வந்திநாதரை வழிபட்ட பயனின் காரணமாக கர்ப்பவதியாக்கியது. மனம் மகிழ்ந்தாள். தனகுப்தன் மகிழ்ச்சியின் எல்லையில் இரு
ஹரி ஓ ஹரி ஓ அத்தியாய हरि वो हरि वो तन्नो देवी रविष्यावो எங்கோ விஸ்வவந்தனः. ஹரி ஓம் ஹரி ஓம்.
சிராப்பள்ளி மேவிய நாயனார் என நம்பினை நாசமே. கற்றவர் விழுங்கோம் கற்பக கணியை கரகிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணிய விளக்கை செற்றவர் பூரங்கள் சற்றயம் சிவனை திருவிழி மிடழகில் இருந்த கொற்றவள் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர குளிர்ந்தனவே. வாளுக்கு வாழகன் அழுதிட வேண்டி பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படியே வாழ்த்தி வணங்குவான். நேயமானந்த உலகினுக்கு அனுக்கிரக நிக்கிரகமாய் இரண்டும் நின்று செய்வான் எனவே செவ்வந்தி நிறைமலரை வந்து திருடும் தீயும் ஆழமும் என வருமல்லல் மாறவே திரிபுரம் எனச் செய்தவன் உன் சிகர கோபுர நெடுங்கோயிலை பார்த்து அன்பு திகழ் வணிகன் ஒருவன் மனைவி ஆயமாமியும் அம்பிகாபதி எனக்கு உனையன்றி வேறில்லை எனவே அன்னை மகவை பெற்றெடுக்கவே அவள் அன்னை போல் வந்தருள தாயுமானவள் என் தாயுமானவள் என் பிதாவுமானவள் மகள் சப்பாணி கொட்டியருள.